சூழ்ந்தார்கள். அவர்களுடைய தஸ்பீஹ் ஓசை சத்தம் தொனிகளையும் ஆமீனத்தும் ஆசையுடன் இன்பமாய் கேட்டார்கள். அவ்வேளை தன்னில் எங்கள் வள்ளல் முஸ்தபா நபியும் ஆண்டவனை ஓர்மையாக்கி விரலை கொண்டு சாடை செய்தார். தொப்போளும் அறுக்கப்பட்டு ஹத்னாவும் செய்யப்பட்டு தலையெண்ணெய் பூசப்பட்டு கண் சுருமா போடப்பட்டு கலிமாவை ஓதிக்கொண்டு அழகான சூரத்திலே ஆதிக்கு சாஷ்டாங்கம் செய்து நபி பிறந்தார்கள். பிறந்தவுடன் தாயாரும் பெற்றதற்கு யாதொன்றும் அடையாளம் காணாமல் தூய்மையுடன் ஆகிவிட்டார். நபியுடைய பேரொழிவு சாமூறு கோட்டைகளில் கண்ணாலே பார்க்க மட்டும் வெளிப்பட்டு நின்றதுகான். ஆயிரம் வருடமாக அமராத நெருப்பதுவும் அஹ்மதர் பிறந்ததினால் அமர்ந்து நூர்ந்து விட்டதுகான். புத்துகளும் அடித்து கொண்டு கீழே விழுந்ததுவே கிஸ்ராவும் போத மாறி தட்டழிந்து போகிவிட்டான். அவ்வேளை ரப்பில் நின்றும் இந்த நபி தம்மை கொண்டு அடங்களிலும் சுற்றுமென்றும் சப்தத்தை கேட்டார்கள். அப்போது பூமியிலும் வானகம் அடங்களிலும் இமை கோட்டும் நேரத்திலே மலக்கு சுற்றி மீண்டார்கள். ஆலத்தார் அடங்களுக்கும் ஆண்டவர்கள் பிறந்ததினால் சந்தோஷம் எனும் கடலில் மூழ்கி சுகம் எடுத்தார்கள். மௌலாய ஸல்லி வஸல்லிம் தாயிமன் அபதா அலா ஹபீபிக கைரில் கல்கி குல்லிஹிம்.